Hello friends, welcome to our Deekshi web. நம்ம TNSED school app வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அந்த அப்டேட்டில் வந்து நம்ம மாணவர்களுடைய நலத்திட்டங்களை புகைப்படத்தோடு அப்லோட் பண்ணணும். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளுடைய ப்ளே ஸ்டோரில் போயிட்டு TNSED school அப்படிங்கிறத வந்து டைப் பண்ணோன்னா இந்த மாதிரி வரும். அப்டேட் அப்படின்னு கேட்டால் அப்டேட் கொடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி அப்டேட் கொடுத்தனால எனக்கு வந்து ஓப்பன் அப்படின்னு காமிக்குது. அப்டேட் பண்ணோன்னே நமக்கு வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல நம்ம இண்டிவிஜுவல் டீச்சர் லாகின் ஐடியும் அதற்குரிய பாஸ்வேர்டும் போட்டு நம்ம வந்து லாகின் கொடுக்கணும். லாகின் கொடுத்தோன்னே நமக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து இந்த schemes இதை வந்து நம்ம கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிட்டா அடுத்து நமக்கு கிளாஸ் வரும். எந்தெந்த கிளாஸ் வந்து நம்ம எடுக்கிறோமோ அது வரும். அதுக்கு அதை சூஸ் பண்ணோன்னே செக்ஷன், அதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு புக்ஸ் கொடுத்ததுக்கு வந்து அப்டேட் பண்ண போகிறேன். அதில் வந்து நமக்கு இயர் பாருங்கள், 2024 and 25 வந்துருச்சு. அடுத்து டேர்ம் வந்து செலக்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு டேர்ம் கொடுத்து வந்து ஓகே அப்படின்னு கொடுத்துடணும். அடுத்து செலக்ட் சப்ஜெக்ட், ரெண்டு வால்யூம் இருக்கு இல்லையா, அதை வந்து ஃபஸ்ட்டு ஒவ்வொரு வால்யூமாக தான் நம்ம ஓகே பண்ண முடியும். இப்போ ஃபஸ்ட்டு வால்யூம் கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு நமக்கு ஸ்டூடெண்ட் லிஸ்ட் வரும். இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து எஸ் அப்படிங்கிறது தான் வந்து காமிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சூஸ் ஃபைல் அப்படிங்கிற இடத்துல இப்போ வந்து இமேஜ் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபோட்டோ புக்ஸ் கொடுத்த மாதிரி நம்ம வந்து ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்குமே எல்லா புக்கையுமே அவங்க கையில் வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து அந்த மாதிரி வச்சுக்கிட்டோன்னா புக், நோட், ட்ராயிங் நோட் அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து அந்த ஒரு ஃபோட்டோவையே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம எந்த ஃபோல்டரில் அந்த ஃபோட்டோ வச்சுருக்கோமோ அதை செலக்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நம்ம ஃபோட்டோ கொடுத்தோன்னே அப்டேட்டட் அப்படின்னு வந்திருக்கோம். இது மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் வந்து நம்ம இமேஜ் அப்லோட் பண்ணிவிட்டு ஃபைனலாக சேவ் அப்படின்னு கொடுத்தா தான் சேவ் ஆகும். இதே மாதிரி நமக்கு நோட் புக்ஸ், யூனிஃபார்ம் கொடுத்துருந்தாங்கன்னா யூனிஃபார்ம் அதெல்லாம் வச்சு வந்து அந்த ஸ்டூடெண்ட் கிட்ட கொடுக்குறப்ப நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறணும். இப்போ வந்து நமக்கு புக்ஸ், நோட் புக்ஸில் எல்லா நோட் புக்கும், drawing note, 2 line, 4 line எல்லாத்தையுமே அவங்கள வச்சுருக்க சொல்லி அந்த ஃபோட்டோ நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோன்னா எல்லாத்துக்குமே வந்து நம்ம அந்த ஒரே ஃபோட்டோவை வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். இது மாதிரி எல்லா ஸ்கீமுக்கும் அப்லோட் பண்ணிட்டோன்னா அடுத்து நூன் மில்க்கு வந்து ஒரு புதிய அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். நூன் மில் சாப்பிட்ற குழந்தைங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து ஒரு கன்சென்ட் ஃபார்ம் ஃபில் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
இப்போ அதில் வந்து அவங்க லெட்ரு எழுதி கொடுத்து அதை நம்ம அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். பேரண்ட் என்ன லெட்ரு எழுதி தரணும் அப்படின்னா, இன்று இப்பள்ளியில் புதிதாக சேர்க்கை செய்யப்பட்டுள்ள என்னுடைய குழந்தை சத்துணவு திட்டத்தின் கீழ் பயன்பெற விருப்பம் தெரிவிக்கிறேன். இது வந்து மேக்ஸிமம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட் இல்லாட்டி நியூ அட்மிஷன் யாராவது இருந்தால் அவங்களுக்கு தான். ரெண்டாவதாக இருக்கிறது தான் மேக்ஸிமம் எல்லாருக்கும் வரும். இப்பள்ளியில் பயின்று வரும் என்னுடைய குழந்தையை கடந்த ஆண்டு சத்துணவு திட்டத்தின் கீழ் பதிவு செய்திருந்தேன். இந்த ஆண்டும் என்னுடைய குழந்தையை இப்பள்ளியில் சத்துணவு திட்டத்தின் கீழ் பயன்பெற விருப்பம் தெரிவிக்கிறேன். இதுதான் மேக்ஸிமம் நிறைய குழந்தைங்களுக்கு வரும். இந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் இதுதான் சரியான ஆப்ஷன் அப்படிங்கிறனால நான் இதை வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி அந்த பேரண்ட் வந்து லெட்ரு எழுதி தந்திருக்கணும். இப்போ நான் இதை சூஸ் பண்ணிவிட்டு மூணாவதாக என்ன இருக்குது அப்படின்னா, லாஸ்ட் இயரில் என்னுடைய குழந்தை வந்து சத்துணவு சாப்பிடலை, இந்த வருஷம் ஆட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது. நாலாவதாக வந்து என்னுடைய குழந்தை சத்துணவு சாப்பிட விருப்பம் இல்லை, ஸோ ஆனால் சீருடை மட்டும் தரணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இதில் வந்து பேரண்ட் எது இந்த நாலு ஆப்ஷனையும் சொல்லி அவங்கள லெட்டர் எழுதி கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம அப்டேட் கொடுக்கணும். கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்கணும். இப்போ நான் ரெண்டாவதை சூஸ் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருக்கேன். இது மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் வந்து நம்ம அந்த லெட்டரையும் அப்டேட் பண்ணால் இங்கே அப்டேட்டடுன்னு வரும். ஆல்ரெடி நம்ம புக்கில் பார்த்த மாதிரி இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் பண்ணிவிட்டு ஃபைனலாக கீழே வந்து சேவ் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கணும். அப்போ தான் சேவ் ஆகும் நம்ம கொடுத்த டீட்டெயில்ஸு. இதே மாதிரி நீங்களும் அப்டேட் பண்ணுங்கள். Thank you.